Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு, அதுக்கப்புறம் தாலி சரடு மாற்ற வேண்டிய நேரம், இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் தெளி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆடியில் எந்த நல்லதும் செய்யக்கூடாது, சாமி மட்டும்தான் கும்பிடணும் அப்படின்னு பலரும் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் எந்த நல்லதாக இருந்தாலும் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு நாள் இருக்குது அப்படின்னா அது ஆடிப்பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டு. இந்த நாளில் எதை பண்ணாலும் பெருகும் அப்படிங்கிறது தான் இந்த நாளுக்கு உண்டான தனி சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாளில் தங்கம் வாங்குறது, வீடு கட்டுறது, பால் காய்ச்ச மட்டும் கூடாது, தொழில் தொடங்குறது, இந்த ஆடி பதினெட்டில் எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே பண்ணலாம். அதுக்கு எந்த தடையும் கிடையவே கிடையாது. இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை வருது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சனி பெருக்கும் அப்படிங்கிற வாக்கியமும் உண்டு. அதாவது சனிக்கிழமை செய்யப்படுகிற வழிபாடானது உங்கள் வாழ்க்கையை பெருக்கி கொடுக்கும், வாழ்க்கையில் வளத்தை பெருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட இந்து தர்ம சாஸ்திரப்படி சனிக்கிழமை குடும்பத்தோட கோயிலுக்கு போய் வழிபடுறது நல்லது. சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய சனிக்கிழமையும் பெருக்கக்கூடிய ஆற்றலுடையது, அதே போல் ஆடிப்பெருக்கும் பெருக்கக்கூடியது. அப்படிங்கிறதுனால ரெண்டும் ஒன்றா வர்றது இந்த வருஷம் நமக்கு கூடுதல் சிறப்பு. சனிக்கிழமை வர்ற ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்கானது ரொம்ப விசேஷம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாம் நாள் அன்னைக்கு அம்மன் மற்றும் சப்தகன்னியரை வழிபடுறது, அதுக்கப்புறம் ஆறு குளங்களில் புனித நீராடி இறையருள் பெறுவதும், திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கிட்டு இறை வழிபாடு பண்ணுவாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுறதும் வழக்கம்தான். ஆடி பதினெட்டாம் நாள் அன்னைக்கு சப்தகன்னியரை வழிபடுறதால நம்ம வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் அது நிறைவேறிடும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி பதினெட்டாம் நாள் அன்னைக்கு மக்கள் ஆறு குண ஆறு குளங்களில் புனித நீராடி காவேரி ஆற்றை தெய்வமாக வணங்குறது வழக்கம். புது வெள்ளமாக ஓடும் காவேரி ஆற்றில் நீராடி அம்மனை வணங்குறதால காவேரி அன்னை தன்னை வண தன்னை வணங்குற பெண்களுக்கு நல்ல கணவன் அமையும் என்றும், திருமணமான பெண்களுக்கு கணவரின் நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாள் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆறு பாயிர இடத்துல பதினெட்டு படித்துறைகள் அமைச்சிருப்பாங்க. அன்னைக்கு விரதமிருந்து இறைவனை வணங்குறதுனால செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. அன்றைக்கு வந்து தம்பதிகள் அவங்க அணிந்திருந்த மாலையை காவேரி ஆற்றில் சமர்ப்பித்து வழிபட்டு அன்னைக்கு புது தாலி சரடு மாத்திர சம்பிரதாயம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு வருது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அங்கே போய் மாவிளக்கு ரெடி பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க, இல்லைன்னா அங்கே போய் ரெடி பண்ணிக்குவாங்க. அந்த இடத்துல மாவிளக்கு போட்டு புதிய சரடுகள், மங்கள பொருட்கள், அதாவது வெத்தலை பாக்கு, பூ, பழம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு வாழை இலையில பரப்பி அதுக்கப்புறம் ஆத்தங்கரை பக்கத்தில் அம்மனை நினச்சி அந்த அந்த மாவிளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கிழக்கு முகமாக பார்த்து சுமங்கலி பெண்கள் வந்து தாலி கயிறை மாற்றிக்குவாங்க. புது தம்பதிகளாக இருந்தாங்கன்னா நல்லா மூத்த சுமங்கலிகள் இருந்து அவங்களுக்கு அந்த கயிறு மாற்றி விடுவாங்க. நதித்துறைக்கு போய் பூஜை பண்ணுற வழக்கம் இருக்கிறவங்க நதித்துறைக்கு போய் இந்த பூஜை செஞ்சுருங்க. விவசாயிகளுக்கு உயிர் நாடியாக இருக்கின்ற அன்னை காவேரி தாயை போற்றி வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் காவேரி மாதாவுக்கு நன்றி சொல்லணும். காவேரியிலேருந்து அத்தனை நதிகளுமே புண்ணிய நதிகள் தான், நமக்கு வழிபடுவதற்குரிய நதிகள் தான். நதியெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே கூட இந்த பூஜையை எளிமையான முறையில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கிணத்தடி இருந்தால் கிணத்தடியில் பூஜை கிணத்தடியில் கூட அந்த பூஜை வந்து போடலாம்.
கிணறு இல்லை அப்படின்னா பூஜை அறையிலே கூட நம்ம அந்த பூஜையை பண்ணிக்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மோட்ரு, பைப்பு இதுக்கெல்லாம் மோ இதுக்கெல்லாம் பொட்டு வச்சுருங்க. ஏன்னா இது வழியாக தான் தண்ணி வருது. அதனால் அதையே காவிரியாக, யமுனையாக, கோதாவரியாக நம்ம நினச்சிக்கலாம். அப்புறம் வந்து கலசம் வைக்க ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அந்த சொம்புக்கு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஆற்று நீர் கிடைச்சா பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நீரையே கூட சொம்பில் வந்து நிரப்பிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் பூ உதிர்த்து போட்டுக்கோங்க. அதாவது ரெண்டு பூ போட்டால் கூட போதும். இந்த மாதிரி சுற்றி மாலை மாதிரி கட்டி விட்டுருங்க கழுத்தை சுற்றி. அதை வந்து கங்கையாவோ காவிரியாவோ இல்லை என்ன நதியோ அந்த நதியாக பாவிச்சு நம்ம வீட்டு பூஜை அறையிலே வச்சுக்க வச்சுக்கோங்க. அதாவது இந்த கலசத்தில் காவிரி தாய் எழுந்தருளணும் அப்படின்னு நம்பிக்கையோடு அந்த பூஜையை நம்ம செய்யணும். இப்போ ஒரு மனை வச்சு அதில் சொம்பு வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றிக்கோங்க. குலதெய்வ விளக்கு ஏற்றுற வழக்கம் இருந்தால் அதுவும் ஏற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னபூரணி தாய், கோமாதா இவங்களுக்கெல்லாம் பூ வச்சுக்கோங்க. எப்போவுமே ஆத்தங்கர ஓரத்தில் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் தான் பூஜை ஆரம்பிக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையாரை ஆற்று நீரில் கரைக்கிறது ஒரு வழக்கமாக இருக்கும். மஞ்சள் பிள்ளையாருக்கு பொட்டு வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நோன்பு கயிறு கட்டுற வழக்கம் இருந்தால் அதையுமே இதில் வச்சுருங்க. பூஜை முடிஞ்சதும் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு இந்த மஞ்சள் கயிறை ஃபஸ்ட்டு கட்டிட்டு அப்புறம் தான் பெரியவங்க கட்டணும். அன்னைக்கு வந்து காப்பரிசி வச்சு வழிபடுற ஒரு வழக்கம், காப்பரிசி வச்சு வழிபடுறது கூட ஒரு வழக்கமாக இருக்குது. காப்பரிசி பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஈரம் போகிற அளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் அந்த ஈர அரிசி கூடவே கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் கருப்பு எள், சில்லு சில்லாக நறுக்குன தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ப கரும்பு சர்க்கரையும் சேர்த்து மி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக செய்ய வேண்டிய காப்பரிசி. ஆனால் வந்து இதை வந்து சீக்கிரத்தில் சாப்பிட்டே ஆகணும். அதனால் கொஞ்சமாக செஞ்சுக்கோங்க. இதே நீங்கள் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சிட்டு இந்த காப்பரிசி செய்யும்போது ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த திருநாளில் காவிரி தாய் மசக்கையாக இருப்பதாக ஒரு ஐதீகம். அதனால தான் கலவை சாதம் கலவை சாதம் செஞ்சு வச்சு வழிபடுறது ஒரு வழக்கமாக இருக்குது. உங்களோட விருப்பத்திற்கேற்ப மூணு வகையான சாப்பாடு இல்லை அஞ்சு வகையான சாப்பாடு செஞ்சு வச்சு வழிபடலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கேன். நைவேத்தியம் வந்து கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் செஞ்சு வச்சு செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தாலி சரடு மாற்றும் போது நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு ஏதாவது இனிப்பு செஞ்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களால் செய்ய முடியல அப்படின்னா கடையிலேருந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்து அம்மனுக்கு நைவேத்தியமாக படைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பொன் பொருள் வாங்குறதுக்கு உகந்த நாள். தங்கம் வெள்ளி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள்.
தங்கம் வாங்க முடியலை அப்படின்னாலும் இந்த ஆடி பதினெட்டில் வாங்க வேண்டிய இந்த ரெண்டு பொருள் வாங்குங்க. உங்கள் வீட்டில் என்றைக்குமே மகிழ்ச்சி நிறைஞ்சி இருக்கும். அது என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஆனாலும் ஞாபகப்படுத்திடுறேன். உப்பு, மஞ்சள் இது ரெண்டும் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு நம்மளோட வீட்டு தேவைக்கு அதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா உப்பு மஞ்சளோட சேர்த்து குங்குமம், தாலிக்கயிறு, வளையல், அதாவது கா காதோர கருகுமணி கருகமணி அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், இப்படி மங்கள பொருட்கள் அன்றைய தினம் வாங்குறதுனால உங்களுக்கு செல்வம் பெருகி செழி செழிப்பாக மகிழ்ச்சியாக வளமாக நம்ம வாழ்வோம் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி எல்லாமே தயார் பண்ணதுக்கு அப்புறம் விளக்கு ஏற்றிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு நம்ம வழிபடணும். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை வருது, தாலி சரடு மாற்றலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மாற்றலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நம்ம ஆடிப்பெருக்கு வரும்போது சனிக்கிழமை கிழமை பார்க்க வேண்டியதில்லை, நட்சத்திரம் பார்க்க வேண்டியதில்லை, அதுக்கப்புறம் திதியுமே பார்க்க வேண்டியதில்லை. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி சரடு மாற்றுறது ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்னா இந்த காவேரி, கங்கை, யமுனை, நர்மதி நர்மதை இந்த மாதிரி அத்தனை நதிகளையுமே நான் இங்கே கொண்டு வந்து சமர்ப்பித்து நான் இந்த நீருக்கு முன்னாடி நான் என்னோட சரடை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கயிறு கோர்க்க ஆரம்பிக்கணும். தாலி சரடு மாற்றுற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும். மாலை நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா நாலு நாற்பத்தஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் தாலி சரடு மாற்றிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் தேவைப்படும். அதனால் நீங்களும் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.